மாறி. எனவே தான் நாங்கள் சொல்றோம் ஹுதைபியா ஒரு பெரிய ஒரு வெற்றி. இது ஒரு முக்கியமான காரணம். ரெண்டாவது, அதை இமாம் சுஹுரியை சொல்கிறார்கள், இதுவரை அதாவது மக்காவிலிருந்து ஆரம்பித்து ஹுதைபியா உடன்படிக்கை வரை கிட்டத்தட்ட பத்தொன்பது வருஷ காலம், இந்த இவ்வளவு காலமும் இஸ்லாத்தை தழுவியோரை விட மக்கா இந்த ஹுதைபியா உடன்படிக்கையிலிருந்து மக்கா வெற்றி வரை உள்ள காலம் ரெண்டே ரெண்டு வருஷம். ஹுதைபியா உடன்படிக்கை ஆறாவது வருஷம், மக்காவுடைய வெற்றி ஹிஜ்ரி எட்டாவது வருஷம். இந்த ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷத்துக்குள்ளால இஸ்லாத் தழுவினவர்கள் அதற்கு முன்னால் இருந்த பத்தொன்பது வருஷத்துல தழுவினவர்களை விட அதிகமானவர்கள் என்று இமாம் சுஹுரி சொல்வார்கள். அதை நாங்கள் மிகவும் சாதாரணமாக வழங்கினோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹந்தக் யுத்தத்தின் போது போராடினார்கள். அப்போது ரசூலுல்லாஹ்வுடைய படையில் இருந்த தொகை மூவாயிரம் பேர். மூவாயிரம் பேர் மட்டும்தான் ஹந்தக் யுத்தத்தின் போது போராடியவர்கள் தொகை. அதிலிருந்து எங்களுக்கு என்ன விளங்குது? ரசூலுல்லாஹ்வுக்கு அவ்வளவு பேரைத்தான் படை வீரர்களாக திரட்டலாம். அதுக்கு மேல ரசூலுல்லாஹ்வுக்கு திரட்டக்கூடிய சக்தி இல்லை, அவ்வளவு பேர் தான் அவங்கள்ட்ட இருந்த சக்தி. ஆனால் மக்கா வெற்றியின் போது ரசூலுல்லாஹ்வுடைய படையில சேர்ந்து சென்றவர்கள் பத்தாயிரம் பேர். எனவே மூவாயிரம் பேர் மூன்று மடங்குக்கும் அதிகமாக அதிகரித்திருக்கிறது. ரசூலுல்லாஹ் பத்தொன்பது வருஷ காலமாக போராடி சேர்த்து இஸ்லா தழுவ வைத்தவர்கள் எல்லாம் சேர்த்து படைப்பிரிவை உருவாக்கினால் மூவாயிரம் பேர் தான் சேரும். ஆனால் மக்கா வெற்றிக்கும் ஹுதைபியா உடன்படிக்கைக்கும் இடைக்க இடையில் உள்ள ரெண்டு வருஷத்துல சேர்த்த தொகை பத்தாயிரம் பேர் படைப்பிரிவாக இராணுவ வீரர்களாக செல்ற அளவுக்கு பெரிய ஒரு தொகையினர் என்று எங்களுக்கு வழங்கும். இதே எங்களுக்கு காட்டும். இதைத்தான் இமாம் சுஹுரி சொன்னார்கள், இந்த பத்தொன்பது வருஷ காலம் இஸ்லா தலைவனவர்கள் வர இந்த குறிப்பிட்ட ரெண்டு வருஷத்துக்குள்ளான தலைவனவர்கள் மிகவும் அதிகமானவர்கள். அடுத்தது, இந்த குறிப்பிட்ட கால பிரிவுகளும் இந்த ரெண்டு வருஷத்துக்குள்ளால் மக்கா வெற்றிக்குள்ளால் இஸ்லா மக்காவிலிருந்து வந்து இஸ்லா தலைவனவர்களில் மிக பெரும் தலைவர்களும் கூட காணப்பட்டார்கள். மிக முக்கியமான குறைஷி தலைவர்களும் கூட இந்த காலப்பிரிவில் இஸ்லா தலைவர், அதாவது மக்கா வெற்றிக்கு முந்தைய இஸ்லா தலைவர்கள். அவர்கள் குறிப்பாக நாங்கள் ரெண்டு பேரை சொல்லுவோம், நிறைய பேர் குறிப்பாக ரெண்டு பேரை சொல்லுவோம். ஒன்று ஹாலித் இப்னுல் வலீத், ரெண்டாவது அம்ர் இப்னு ஆஸ். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நான் அவங்கள பற்றி விளங்கப்படுத்த தேவையில்லை. பின்னால காலப்பிரிவுல ரோம சாம்ராஜ்யத்துக்கும் பாரசீக சாம்ராஜ்யத்துக்கும் எதிராக போராடி இஸ்லாத்துக்கு வெற்றியை சம்பாதித்து கொடுத்த இராணுவ தளபதிகளில் மிகவும் முக்கியமானவர்கள் இந்த ரெண்டு பேர். பல தளபதிகள், அதுல மிக முக்கியமான ரெண்டு தளபதிகள் தான் ஹாலித் இப்னுல் வலீதும் அம்ர் இப்னு ஆஸ். எனவே இந்த ரெண்டு சஹாபாக்களும் இஸ்லாம் தலைவர்கள் இந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ளார் ஹுதைபியா உடன்படிக்கை செய்து மக்கா வெற்றி நடக்க முந்திதான் இந்த ரெண்டு முக்கியமான எதிர்கால இஸ்லாமிய பட தளபதிகள் இஸ்லாம் தழுவினார்கள் நான் காட்டுறோம். எனவே இந்த வகையில தான் நாங்க இந்த குறிப்பிட்ட ஹுதைபியா உடன்படிக்கையை மிகவும் வெற்றிகரமானது அல்லாஹ் சொல்றது போல, இன்னா ஃபதஹ்னா லக ஃபத்ஹன் முபீனா, உங்களுக்கு நாங்கள் மிகவும் தெளிவான ஒரு வெற்றியை தந்தோம். நீங்க தேடி அங்கு கிஞ்சிக்கு ஆராய்ந்து பார்க்க வேண்டியதல்ல, கொஞ்சம் நிதானமாக நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இது ஒரு மிக பெரிய ஒரு வெற்றி என்று அல்லாஹு தாலா, மிகவும் தெளிவான ஒரு வெற்றி என்று அல்லாஹு தாலா இந்த வசனங்களை சொல்றார். இதை நாங்க இன்னொரு வகையில இந்த கருத்தை நாங்கள் வழங்கப்படுத்தலாம். மிச்சம் சுருக்கமாக நாங்கள் சொல்ல போனால் இன்னொரு வகையில வழங்கப்படுத்தலாம். ரசூலுல்லாஹ்வுடைய சீராவை நாங்கள் மூன்று பிரதானமான காலப்பிரிவுகளாக பிரிக்கிறோம். ஒன்று, பலவீனப்பட்டிருந்த காலம், அதாவது மக்காவுடைய காலம். ரசூலுல்லாஹ் சக்தியும் பலமும் மிகவும் குறைவாக இருந்த காலப்பிரிவு மக்காவுடைய காலம். இரண்டாவது, பல சமநிலை நகர்வுற்ற காலம். அதை நாங்கள் தெளிவாக விளங்கப்படுத்தி சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு போய் மதீனாவை தளமாக கொண்டு போராட துவங்கிய போது மக்காவில் இருந்த அந்த பல சமநிலை ரசூலுல்லாஹ் நோக்கி கொஞ்சம் கொஞ்சமாக மாற துவங்கியது. மக்காவில் இருக்கும்போது ரசூலுல்லாஹ் மிகவும் பலவீனம், மோதுவதற்கான எந்த விதமான சூழலும் இருக்கவில்லை. ஆனால் மதீனாவுக்கு ரசூலுல்லாஹ் போன உடனே மக்கால் இன்னொரு சக்தி உருவாகி, மக்கால குறைஷிகள் என்ற சக்தி மட்டுமல்ல, இன்னும் பல்வேறு கோத்திரங்கள் இருந்து அந்த கோத்திரங்கள சக்தி மட்டுமல்ல, தாய்பில் இருந்தவர்கள் ஒரு பலம், பிறகு மக்கால் இருந்தவர்கள் ஒரு சக்தி, இப்படியான சக்திகள் இருந்தும் கூட புதிதாக இன்னொரு சக்தி உருவாகி. எனவே நாங்கள் சீராவை படிக்கும் போது இந்த இரண்டாவது காலப்பிரிவை பார்க்கிறோம். பல சமநிலை, அதாவது அரபு தீபகற்பத்தில் இருந்த பல சமநிலை நகர்வுற்ற காலம். ரசூலுல்லாஹ் மதீனால போய் ஒரு ஆட்சி அமைத்து அவர்களும் ஒரு சக்தியாக மதீனாவில் மாறுகிறார்கள். படிப்படியாக ரசூலுல்லாவும் ஒரு சக்தியாக மாற துவங்கிய காலம். பத்ரு, உஹது, ஹந்தக் ஒவ்வொரு யுத்தத்தின் போதும் ரசூலுல்லாவுக்கும் அடுத்த சக்திகளுக்கும் இடையில ஒரு பெரிய ஒரு பல பரீட்சை நடைபெற்றது. அதன் கடைசி கட்டம்தான் அஹ்ஸாப் யுத்தத்தின் போது, ஹந்தக் யுத்தத்தின் போது குறைஷிகள் அவர்கள் மட்டுமல்ல, ஏற்கனவே அவர்கள் மட்டும் போராடினார்கள். உஹதிலும் பத்ரிலும் குறைஷிகள் மட்டும் போராடினார்கள். ஆனால் ஹந்தக்கின் போது சுத்தி இருக்கிற நிறைய கோத்திரங்களை திரட்டி கொண்டு வந்து போராடினார்கள். எனவேதான் குர்ஆன் அந்த யுத்தத்துக்கு அஹ்ஸாப் என்று சொல்ல பாவிக்கிறார். அஹ்ஸாப்னா கட்சிகள், கட்சிகள் என்று பொருள். பல கட்சியை சேர்ந்தவர்கள், பல கோத்திரங்களை சேர்ந்தவர்கள் சேர்ந்து போராடுவதற்கு வந்தார்கள். பத்தாயிரம் பேர் கொண்ட பெரிய ஒரு படைப்பிரிவோடு வந்தார்கள். ரசூலுல்லாஹ் அந்த ஹந்தக் என்று சொல்லப்படுகின்ற குழிகளை தோண்டி போராடி இல்லாவிட்டால், விசேஷமாக அல்லாஹு தாலா உதவி ஒன்றையும் அனுப்பி இல்லாவிட்டால், கடுமையான காற்றும் கடும் குளிரும் அந்த குறிப்பிட்ட காலப்பிரிவு, அந்த அஹ்ஸாப் யுத்தம் நடந்திருக்கிற அந்த காலப்பிரிவுல நிகழ்ந்தில்லாவிட்டால் அழியக்கூடிய சூழல் மிச்சம் கூடுதலாக இருந்தது. எனவே அஹ்ஸாப் யுத்தம் தான் குறைஷிகள் தங்களுக்கு இருந்த அவ்வளவு பலங்களை பாவித்து பார்த்து ஒரே யுத்தம். அதன் பிறகு குறைஷிகள் இனி போராடுவதற்கு தைரியம் இல்லாத ஒரு நிலைக்கு மாறினார். சுத்தி இருந்த கோத்திரங்களும் கூட யாரு வென்ற, முஹம்மதா குறைஷிகளா என்று பார்த்து வந்தார். அஹ்ஸாப் யுத்தத்தோடு பார்த்தார்கள், குறைஷிகள் அவ்வளவு பலத்தை திரட்டி கொண்டு போராடி கூட முஹம்மதை வீழ்த்த முடியவில்லை. எனவே இனி முஹம்மதை வீழ்த்துவது மிகவும் கஷ்டம். எனவே தான் ரசூலுல்லாஹ் அஹ்ஸாப் யுத்தம் நடந்து முடிஞ்ச உடனே சொன்னார்கள், அல் ஆன நக்ஸு வலா யக்ஸூன நஹ்னு நசீரு இலை வலா யசீரூன இலை. இப்போது நாங்கள் அவர்களை நோக்கி படையெடுப்போம், அவர்கள் எங்களை நோக்கி படையெடுக்க மாட்டார்கள். நாங்கள் அவர்களிடம் செல்வோம், அவர்கள் எங்களை நோக்கி வரமாட்டார்கள் என்று சொன்னார். எனவே இப்படி படிப்படியாக இந்த பல சமநிலை ரசூலுல்லாஹை நோக்கி வளர்ந்து வளர்ந்து கொண்டே வந்து கடைசியாக ஹுதைபியா என்ற அந்த உம்ரா செய்வதற்காக போன போது, ரசூலுல்லாஹ் போன போதோ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரியும், இனி எல்லா விதமான பலம் சக்தி எல்லாத்தையும் பாவித்து பார்த்ததன் பிறகு இனி குறைஷிகளையும் சரி சுத்தி இருக்கிற கோத்திரங்களையும் சரி நிதானமாக பேச சிந்திக்க விடுவதற்கு ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுப்போம். எனவே என்ன விலை கொடுத்தாவது ஒப்பந்தத்துக்கு உடன்படும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒப்பந்தம் செய்தார்கள். ஒப்பந்தம் செய்ததன் பிறகு அதான் மூன்றாவது கட்டம் நாங்கள் சொல்லுவோம், வெற்றியுடைய காலப்பிரிவு இந்த மூன்றாவது கட்டத்திலிருந்து ஹுதைபியா உடன்படிக்கையிலிருந்து ஆரம்பமாகிறது. ஏன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடன்படிக்கை செய்ததன் பிறகு முதலாவது என்ன செய்தார்கள்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறைஷிகள் தவிர உள்ள ஏனையவர்களை இஸ்லாத்தின் பக்கம் இழுப்பதற்கான எல்லா விதமான முயற்சிகளிலும் ஈடுபட்டார்கள். அதன் முதலாவது நடவடிக்கை ஹைபரில் வாழ்ந்த யூதர்களை யுத்தத்தின் மூலம் தோற்கடித்தது. ஹுதைபியா உடன்படிக்கை எழுதிவிட்டு போய் ஒரு மாதத்துக்குள்ளால் யூதர்களோடு மோதினார்கள். மோதி யூதர்களை ஹைபரை விட்டு விரட்டி விட்டார்கள். ஹைபரில் இருந்த யூதர்கள் தான் அஹ்ஸாப் யுத்தத்தின் போதும் சரி, உஹது யுத்தத்தின் போதும் சரி, குறைஷிகளுக்கு உதவி செய்தார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய எல்லா நடவடிக்கைகளையும் பற்றி குறைஷிகளுக்கு தகவல் கொடுத்து வந்தார்கள். அதுவரை ரசூலுல்லாஹ் குறைஷிகளோடு போராடி கொண்டிருக்கும் போது யூதர்களோடு மோத முனையவில்லை. ரெண்டு பக்கத்தால் ஒரே நேரத்தில் யுத்தம் செய்வதற்கு ரசூலுல்லாஹ் பலமில்லை. எனவே என்ன செய்தாலும் சகித்துக் கொண்டு யூதர்களை வைத்துக் கொண்டார். உடன்படிக்கை செய்ததன் பிறகு இனி ஹைபர் யூதர்களுக்கு ஆதரவாக குறைஷிகளால் யுத்தம் செய்ய வர முடியாது, உடன்படிக்கையில் கைச்சாத்தாகி விட்டது. எனவே யூதர்கள் தனித்து போனார்கள். ரசூலுல்லாஹ் அவர்களை தாக்கி அவருடைய பலத்தை அப்படியே இல்லாமல் ஆக்கினார். பிறகு ரசூலுல்லாஹ் அதனோடு சேர்த்து சுற்றி இருக்கிற எல்லா மன்னர்களுக்கும் கடிதம் எழுதினார்கள், எல்லா கோத்திரங்களுக்கும் அழைப்பு விடுத்தார்கள். இப்போது கோத்திரத்தார்கள் பழைய மாதிரி அல்ல, இப்போ ஒரு புதிய முஹம்மதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்டார்கள். ஒரு சக்தி பெற்ற நல்ல சக்தி உள்ள குறைஷிகளையும் கூட பணிய வைத்து ஒரு தலைவரை கண்டார்கள். எனவே படிப்படியாக இஸ்லாத்தை நோக்கி வர தொடங்கினார். இந்த போட்டியில் குறைஷிகள் தங்கள் பக்கம் ஆள் சேர்ப்பது, ரசூலுல்லாஹ் தன் பக்கம் ஆள் சேர்ப்பது, இந்த போட்டியில் ரசூலுல்லாஹ் வென்று விட்டார். எனவே மக்காவை மிகவும் சொற்ப ரத்தம் மட்டும் சிந்தி ஒரே ஒரு இடத்தில் மட்டும் யுத்தம் செய்து இரண்டு வருடங்களில் மக்காவை அப்படியே தங்களுக்கு பணியை செய்தார். எனவே இந்த வகையில் தான் மக்கா வெற்றிக்கும் சரி, பின்னால் வந்த எல்லா வெற்றிகளுக்கும் சரி, இந்த ஹுதைபியா உடன்படிக்கை இந்த வகையில் தான் காரணமாக அமைந்தது. இந்த கருத்தை தான் அல்லாஹ் தாலா இன்னா ஃபத்தஹ்னா லக ஃபத்ஹன் முபீனா என்று சொன்னார். மதிப்புக்குரிய சகோதரர்களே, இங்கு நாங்கள் ஒரு கருத்தை சொல்லி இந்த பகுதியை முடிப்போம். அடுத்த பகுதிக்கு வருவதற்கு முன் முன்பு ரசூலுல்லாஹ்வுடைய சீராவை அல்லது ரசூலுல்லாஹ்வுடைய போராட்டங்களை பற்றி அல் குர்ஆன் நான் ஏற்கனவே சொன்னது போன்று பிரதானமான எல்லா யுத்தங்களையும் சொல்லியிருக்கிறது. ஆனால் அந்த யுத்தங்களை, யுத்த நிகழ்வுகளை குர்ஆன் சொல்லவில்லை. பத்ர் யுத்தம் எங்கு நடந்தது, எத்தனை பேர் கலந்து கொண்டார்கள், எத்தனை பேர் மௌத்தா போனார்கள், யார் தலைமை வகித்தார்கள், எப்படியான போராட்டமாக அமைந்தது, இது எதனையுமே சூரத்துல் அன்ஃபாலில் நீங்கள் பார்க்க முடியாது. அதே போன்று உஹத் யுத்தத்திலும் அல்லாஹ் ஷஹீதானவர்களை பற்றியோ, ரசூலுல்லாஹ் எப்படி யுத்தத்தை கொண்டு போனார்கள் என்பது பற்றியோ, தோல்வி அடைந்ததற்கான பௌதீக காரணிகளை பற்றியோ இவை எதனையுமே அல்லாஹ் தாலா சூரத்து ஆல இம்ரான் சொல்லவில்லை. இப்படி எந்த யுத்தத்தை பற்றி அல்லாஹ் சொன்னாலும் அந்த யுத்த நிகழ்வுகளை யுத்த நிகழ்வுகளை பற்றி அல்லாஹ் சொல்வதில்லை. மாற்றமாக அந்த யுத்தத்தால் என்ன படிப்பினை இருக்கிறது, போராட்ட ரீதியான படிப்பினை என்ன இருக்கிறது, ஈமானிய பகுதிக்கு என்ன படிப்பினை இருக்கிறது, இதை மட்டும்தான் அல்லாஹ் தஆலா சொல்கிறார். என்ன காரணம்? ஏனென்றால் மறுமை நாள் வரும் வரையில் இந்த குர்ஆன் நிரந்தரமாக இருக்க வேண்டும். எனவே எல்லா காலப்பிரிவுக்கும் இந்த ஒவ்வொரு யுத்தத்தாலும் என்ன படிப்பினை இருக்கிறது அதை மட்டும்தான் அல்லாஹ் தஆலா சொல்வான். பத்ர் யுத்த நிகழ்ச்சிகள் ஒருபோதும் அதே அமைப்பில் திருப்பி வர மாட்டார். முன்னூத்தி பதிமூன்று முஸ்லீம்கள் இங்காலும் அங்கால ஆயிரம் காபிர்களும் இருந்து போராடுகின்ற அதே அமைப்பு பின்னால் ஒரு நாளும் வரமாட்டார். இதுவரையும் வரவில்லை, இதுக்கு பிறகு வருவதும் சாத்தியமானது. ஹுதைபியாவில் வைத்து உடன்படிக்கை செய்தது போன்றே அதே வகையான ஒப்பந்தம், அதே விதமான ஒழுங்கு திரும்பவும் வருவது மிகவும் சிரமமானது. அதே மாதிரி உஹது யுத்தம், அதே மாதிரி கந்தக் யுத்தம் சாத்தியமானது அல்ல. எனவே ஆனால் அந்த பொதுவான உண்மைகள் பொதுவான உண்மைகள் எப்போதுமே தொடர்ந்து இருக்கும். முஸ்லீம்களும் சரி, எந்த ஆயுத போராட்ட பிரிவினரும் சரி, சமூக மாற்றத்துக்காக போராடுகின்ற யாரும் சரி, இந்த மூன்று கட்டங்களை கண்டிப்பாக கடந்து செல்வார். ஒன்று பலவீனமான காலம், இரண்டாவது பல சமநிலை நகர்கின்ற காலம், மூன்றாவது வெற்றியின் காலம். இந்த மூன்று கால பிரிவையும் சரியாக உணர்ந்து கவனமாக யார் போராடுகின்றாரோ அவன் வெற்றி அடைவான். யார் தான் தான் பலவீனமான காலப்பிரிவில் அதற்குரிய ஒழுங்குகளை பின்பற்றவில்லையோ அவன் தோல்வி அடைவான். அதே போன்றுதான் வெற்றியுடைய காலப்பிரிவில் அதற்குரிய தேவைகளையும் ஒழுங்குகளையும் யார் பின்பற்றவில்லையோ அவனும் தோல்வி அடைவான். அதே போன்றுதான் ஒரு ஆயுத போராட்ட குழு அல்லது சமூக மாற்றத்துக்காக போராடுகின்ற ஒரு குழு எப்ப ஆயுதத்தை வைக்க வேண்டும், வைத்துவிட்டு ஒப்பந்தத்தில் ஈடுபட வேண்டும், எப்போது ஆயுதத்தை வைக்கக்கூடாது என்பதனை சரியாக எப்போது தீர்மானிக்கவில்லையோ அப்ப அந்த போராட்ட குழுவும் கண்டிப்பாக தோல்வியடையும். இந்த உண்மைகளை சொல்வதற்குத்தான் அல்லாஹு தாலா சூறாக்களிலே இந்த பின்னணியில் இந்த வசனங்களை சொல்கின்றான். சீராவிலும் நாங்கள் அவதானிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் இதுதான். இந்த பின்னணியில் தான் அல்லாஹு தாலா இந்த சூறாவில் முதலாவதாக இந்த குறிப்பிட்ட நிகழ்ச்சி நிச்சயமாக ஒரு வெற்றி என்று எங்களை பார்த்து எப்படி அது வெற்றி என்று ஆராய தூண்டுகின்ற வகையில் அல்லாஹு தாலா முதலாவது வசனத்தை அமைத்திருக்கிறார்.